ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா யூவி டெம்பர் வந்து ஒட்டினா சேஃப் இல்லைன்னு சொல்றாங்க. அதை எப்படி சேஃப்டியா ஒட்டுறது, அது எப்படிலாம் ஒட்டணுன்றத எங்களுக்கு நான் உங்களுக்கு காட்ட போறேன். இடத்துலையுமே இங்கேயே ஒரு செலோ டப்பு, பட்டனுக்கு ஒரு செலோ டப்பு, ஸ்பீக்கர் வைஸ் எல்லாத்துக்குமே செலோ டப் போட்டுட்டு ஒட்டினீங்கன்னா ப்ராப்பரா ஒட்டலாம். ஸோ இதை நான் எப்படி ஒட்டுன்றதை வீடியோ பாருங்க. நான் ஒட்ட போறேன், உங்களுக்கு எப்படி எப்படின்றத காமிக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணியாச்சு. கிளாஸ் எடுத்துக்கோங்க, பிரிச்சுக்கோங்க. மெல்லமா வைங்க, ரொம்ப ஸ்பீடா வச்சீங்கன்னா அஞ்சாயிரம். மெல்லமா வைங்க. ஸோ பாருங்க, ஒரு பபுள் கூட இல்லை. இப்போ நமக்கு வெளியில லீக் அவுட் ஆயிருந்தாலுமே அந்த செலோ டப் இருக்கனால வந்து அது சேஃப்டி ஆயிரும். நல்லா இப்போ அது இது இதாகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து ஹீட் பண்ண லைட்டை வச்சு ஹீட் காமிச்சோம்னா நல்லா ஹீட் ஆயிடும்.